இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மா. ஜெயலலிதா அம்மா வந்து அந்த அம்மையாருக்கு மட்டுமே அந்த, அதாவது அவங்களுக்குன்னு ஒரு தனித்துவம் வச்சிருந்தாங்க. அந்த தனித்துவத்தை வச்சுக்கிட்டே நடந்தாங்க கட்சி நடத்துற வரைக்கும். ஒரு யூனிக் பர்சன் அவங்க. அது ஒரு பக்கம் வழி நடத்திட்டு போயிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு கீழே இருந்த போலீஸ் எல்லாம் அவ்வளோ கண்ட்ரோல்டா இருந்தது அந்த டைம்ல. அப்பதான் அவங்க அந்த லேப்டாப் கொடுக்க ஆரம்பிச்சாங்க குழந்தைங்களுக்கு, படிக்கிற குழந்தைங்களுக்கு லேப்டாப் கொடுக்க ஆரம்பிச்சது அந்த காலத்துலதான். சரி, இது நல்ல விஷயமா இருக்கே, படிப்புக்கான விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, நீ ஃப்ரீ கொடுக்குறியா, நான் பாரு எப்படிப்பட்ட ஃப்ரீ கொடுக்குறேன் அப்படின்னு இந்த பக்கம் வந்து டிவி கொடுக்க ஆரம்பிச்சாரு. கலைஞர் காலத்துல டிவி கொடுக்க ஆரம்பிச்சாரு. நீங்க டிவி கொடுக்குறீங்களா, நாங்க பாரு என்ன கொடுக்குறோம்ட்டு கிரைண்டர், ஃபேன், இப்படி போக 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 காசுக்கு வந்து நின்னாச்சு. காசு ரேஷன்ல காசு கொடுக்கறது ஏன் இப்படி? ஏன் ஒரு மக்களை வந்து ஒரு ஒரு விஷயத்துக்கு அடிமையாக்கி கொண்டு போய் அங்க நிறுத்திட்டாங்க? இந்த ஃப்ரீ மூலமா இதெல்லாம் பண்றதுல நம்ம என்ன ஆயிடுச்சு, ஓகே நமக்கு இவ்வளோ பண்றாங்கன்னு நினைச்சிட்டு நம்ம பெருமையா நினைச்சிட்டு இருக்கோம். டிவி, ஃபேனு, இந்த மாதிரி சின்ன பொருட்கள், மிக்சி, கிரைண்டர்னு இப்படி கொடுத்துட்டு அவங்க பெரிய பெரிய பொருளா பெரிய பெரிய விஷயங்களா செஞ்சு அவங்களுக்கு பின்னாடி நம்மளுடைய வரி பணங்கள் எல்லாமே அவங்களுக்கு சொத்தா மாறிக்கிட்டு இருக்கிற விஷயம் நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? மக்கள் நாம உழைச்சாதான் நமக்கான காசு, நம்மளுடைய சம்பாத்தியம் தான் நாளைக்கு நமக்கு பின்னாடி சொத்தா மாறும். இதுதான் நம்மளுடைய மக்கள் பொதுஜனம் இவங்களுடைய கோட்பாடு. ஆனா கட்சிகள்ல இருக்கவங்க, நீ கட்சிக்குள்ள வந்தா போதும், காசு வரும், நம்ம அதை வச்சு சொத்து சேர்த்துடலாம். இங்க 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 கமிஷன் வாங்கி, கான்ட்ராக்டுங்க வாங்கி, அது மூலமா கமிஷனை வாங்கி பெரிய ஆளாயிடலாம். ஆனா மக்கள் நம்ம எல்லாம் இன்னமும் ஒரு வேலைக்கு போய்கிட்டு மாசம் மாசம் அந்த சம்பளத்தை வாங்கிட்டு அந்த மாசம் மாசம் சம்பளத்துல கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து குருவி சேர்க்கிற மாதிரி அதுல ஏதோ ஒரு வீடோ ஒரு காரோ லோனை போட்டு வாங்கி அதுக்கு மாசம் மாசம் இஎம்ஐ கட்டிக்கிட்டு ஓடிட்டு இருக்கோம். ஏன் இந்த கோபம் அப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் கலந்துரையாடுற நிறைய மக்கள் அவங்க சொல்ற விஷயமும் நான் நினைக்கிற விஷயம் சில நிறைய ஒத்து போகுது, நிறைய ஒத்து போகுது. சரியான படிப்பு இல்லை. பல அரசு பள்ளி கட்டிடங்கள் வந்து இப்போதையுமே வந்து டேமேஜ்டு இதுலதான் இருக்கு. அதுக்கு ப்ராப்பரான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கிடையாது. நல்லா பாருங்க, அரசு பள்ளி எடுத்து வச்சுக்கோங்க, மெட்ரிக் பள்ளி வச்சுக்கோங்க, சிபிஎஸ்சி பள்ளி வச்சுக்கோங்க. எதுக்கு இவ்வளோ பிரிவினை? அரசு பள்ளியில படிக்கிறவங்க ரொம்ப கம்மியா, நல்லா கவனிச்சீங்கன்னா ரொம்ப லோ கிளாஸ்ல இருக்கவங்க தான் படிக்கிறாங்களே தவிர நல்லா ஹை கிளாஸ்ல இருக்கவங்க படிக்கிறாங்களான்னா ரொம்ப ரொம்ப கம்மி. மெட்ரிக்ல படிக்கிறவங்க இதை விட பர்சன்டேஜ் அதிகம். இங்க பாத்தீங்கன்னா இங்க ஓரளவுக்கு நல்லா, இங்க வந்து ஓரளவுக்கு ஃபீஸ் வாங்கிடுறாங்க. ஃபீஸை வாங்கிட்டு இந்த கன்ஸ்ட்ரக்ஷன், இந்த இது பண்றேன், அந்த இது பண்றேன், ஸ்போர்ட்ஸ் கண்டக்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு இது கொண்டு வந்தா ஒரு மெட்ரிக் அப்படி ஓடிட்டு இருக்கு. மெட்ரிக் அப்புறம் சிபிஎஸ்சி பாத்தீங்கன்னா இதையும் தாண்டி அதாவது நூறு மடங்கு மேல போய் நாங்க வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல நாங்க உங்களுக்கு சொல்லி தருவோம் அப்படின்னு சொல்லி சிபிஎஸ்சி வளர்த்து விட்டுருக்காங்க. ஏன் இந்த வேறுபாடு? மக்களுக்கு, நம் பிள்ளைகளுக்கு ஏன் இந்த மாதிரி படிப்புகளை கொடுக்கணும்? ஏன் இங்க இருக்கிற படிப்பு இங்க இல்லை, ஏன் இங்க இருக்கிற படிப்பு இங்க இல்லை? இதை ஏன் நம்ம யோசிக்கிறது இல்லை? சரி, நம்ம சேர்த்துடுறோம்ப்பா, நம்ம மெட்ரிக் சேர்க்கலாம், இல்ல சிபிஎஸ்சி சேர்க்கலாம், கடை வாங்கி சிபிஎஸ்சி சேர்த்துக்கலாம் எல்லாம் சொல்றாங்க. ஏன் அரசு பள்ளி சேர்த்தா படிப்பு எப்படி இருக்கும்னு தெரியாது. கௌரவ குறைச்சலா பாக்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க அரசு பள்ளியில சேர்க்கறதுக்கு, தெரியுமா?